Hi everybody, சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்து குட் பேட் அக்லி வெற்றி பெற வாழ்த்து கூறிய தலைவர் மற்றும் jailer two Coolie பட அப்டேட் கொடுத்த தலைவர் மகிழ்ச்சியில் ரசிகர்கள்.
கொடுத்த
வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு இன்னைக்கு பத்தாம் தேதி, உங்களுக்கு தெரியும். நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு, பாசிட்டிவ் ரிவ்யூ வந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் டூக்கு ஷூட்டிங்காக போய்கிட்டு இருக்காங்க கோவைக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அதிரடியா செய்தியாளர்களை சந்திச்சாங்க தலைவர். அப்போ குட் பேட் அக்லி வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாம நம்ம அஜித் அவர்களுக்கு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்காருங்க, காட் பிளஸ் அப்படின்னு. இப்பொழுது அஜித் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஏன்னா தலைவரே ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, இனி எல்லாம் வெற்றி தான் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டைலாக்கும் போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. தலைவர் சொன்ன டைலாக் தான், தலைவர் போட்ட அந்த ட்விட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான் அப்படின்னு அவங்க போட்டுட்டு, அப்ப சொன்னாரு எங்களுக்கு புரியல, ஆனா இப்போ புரியுது அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. என்ன மீனிங் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் டூல பிஸியா இருக்காரு அப்படின்றது தெரியும். ஜெயிலர் டூ பத்தி அவங்க கேக்குறாங்க அப்டேட். அப்ப தலைவர் ஒண்ணுமும் கூச்சப்படல, சொல்றாரு நாங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்கு எப்போ முடிப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு. தெரியல, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எப்போ முடியும்னு தெரியல, கண்டிப்பா முடியிறப்போ எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கூலி படத்தை அப்டேட் பத்தி கேட்டாங்க. கூலி படம் எப்படி இருக்கு, எப்படி போகுதுன்னு. நல்லா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு, ஃபென்டாஸ்டிக் அப்படின்றது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போறதா படக்குழு அறிவிச்சதா அவர் சொல்லியிருந்தாரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டாருங்க. ஜெயிலர் டூ அப்டேட்டும் கொடுத்துட்டாரு, கூலி படத்தை அப்டேட்டும் கொடுத்துட்டாரு, குட் பேட் அக்லியும் வாழ்த்திட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமா ஒண்ணு, நம்ம குமரி ஆனந்த் அவர்கள் இறந்துட்டாரு. அவர் காங்கிரஸ் மூத்த தலைவர். அவர் உண்மையான நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு மட்டும் இல்லாம நல்ல அரசியல்வாதி. அவர் இழந்ததற்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தலைவர் தெரிவிச்சிருக்காரு. எது எப்படியோ தலைவர் எப்போதும் கிரேட்டுங்க. எந்த ஒரு பிஸிலையும் சரி, எல்லாருக்கும் என்னென்ன வாழ்த்தணும், என்னென்ன செய்யணும் அப்படின்றத மறக்காம செஞ்சு கொண்டே இருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங்காக புறப்பட்டு விட்டார். சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திச்சு, ஆமா நான் ஜெயிலர் டூ ஷூட்டிங் தான் போறேன், கோவைக்கு தான் போறேன், அங்க இருந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேரளாவில் இருக்கிற அட்டப்பட்டியில ஷூட்டிங்கை கலந்துப்பாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, இப்போ கேரளா ரசிகர்களுக்கெல்லாம் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிரடியான ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தலைவர் அதிரடியா அங்க தரிசனம் கொடுக்க போகிறார். யாரெல்லாம் தலைவர் தரிசனம் காண போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் குட் பேட் அக்லி படத்தை பார்க்க போறீங்க, தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக குட் பேட் அக்லி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நீங்களும் வாழ்த்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த படத்தை பார்த்துட்டீங்க, யாரெல்லாம் பார்க்க போறீங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.